ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் வந்து இறச்சகுளம். இறச்சகுளத்தில் வந்து தாளக்குடி போகக்கூடிய வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் வண்டி, இதுக்கப்புறம் ரோடு போயிட்டே இருக்குது. அப்படி இந்த ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலாவது வயல் இந்த வயல். ரோட்டில் இருந்து நாலாவது வயலாக இந்த வயல் இருக்குது. இது வாய்க்கால் வந்து சென்டரில் ஓடுறது வந்து வாய்க்கால், பொது வாய்க்கால். எப்போவுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். மழை நேரம்னால வந்து புல் அதிகமாக வளர்ந்து கிடக்குனால தெரியல. இதுதான் வயல். வயலோட அந்த பார்டரை காணிக்கிறோம். இது ஒரு சைடு பார்ட்ரு, இடதுபுறமாக உள்ள பார்ட்ரு. வயல் வரப்பு வந்து தண்ணி தொழி மிகுதியால் வந்து அந்த மாதிரி வரப்பு கிளியராக இல்லாமல் இருக்குது. ரைட் சைடில் தெரியக்கூடிய அந்த பார்ட்ரு தான் நமக்கு இந்த வயலோட பார்ட்ரு. அது வந்து தோப்பு. அந்த தோப்பு வந்து வயலாக இருந்தது தான் இங்கே இப்போ எல்லாமே தோப்பாக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்களா, இது ஒரு வயல். இந்த கான் வந்து இந்த கால்வாய் வந்து உங்களுக்கு அந்த வலது சைடு அந்த தோப்புக்கு சைடில் கூட வந்து நம்ம இந்த வயலுக்கும் அடுத்த வயலுக்கும் இடையில ஏதோ போயிட்டுருக்குது கால். கம்ப்ளீட்டாக செடி வளர்ந்து இருக்கனால வந்து அந்த வாய்க்கால் வந்து சரியாக தெரியல. இதுதான் அந்த வாய்க்கால். ரெண்டு பக்கமும் வயல் வரப்பு. இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த இதான் இந்த வயல் தான் இப்போ சேல்ஸுக்காக வந்திருக்குது. மொத்தம் இது வந்து 21 சென்ட், 21 சென்ட் வயல். ஏரியா பார்த்துடுங்க. 21 சென்ட் இந்த வயல். ஒரு சென்ட் வந்து 29,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு சென்ட் வந்து
எனக்கு பேட்டை வந்து கிளியர் பண்ணி ஆகணும். அடுத்த பார்ட்டி வருமா 11 மணிக்கு எனக்கு வரும்.
29,000.
ஆமாம்.
ஒரு சென்ட் வந்து 29,000 ரூபா. 21 சென்ட் இருக்குது. வயலோட ஒரு சைடு பக்கத்து வயல் வந்து தோப்பாக்கப்பட்டனால ஒரு சைடு வந்து நமக்கு ஒரு வேலி இருக்குது. இந்த வயலோட ஒரு சைடு வந்து வேலி. பார்டர் பார்த்திங்கன்னா இந்த பார்டர் அப்படியே போய் இது ஒரு பார்ட்ரு, இடதுபுறமாக நம்ம பார்ட்ரு. வலதுபுறம் பார்ட்ரு அந்த தோப்பு தான் நமக்கு வந்து எல்கை. அப்படியே அந்த தோப்பு அங்கே வரைக்கும் என்று லாஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதிலிருந்து இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ஸ்டார்ட் ஆகி அந்த தோப்பு எண்டில் போய் இன்னும் ஃப்ரண்டில் ஏறி போகும். இன்னும் ஃப்ரண்டில் அப்படியே அந்த வரப்பு நேரே போய் கிராஸ் ஆகுது. இதுதான் இந்த தோப்போட அமைப்பு. ரோட்டிலேருந்து கரெக்டாக 4வது வயலாக இருக்குது. இதுதான் ரோடு. இது வரைக்கும் உங்களுக்கு டம்போ எல்லாம் போகும். இந்த இடம் டம்போ எல்லாமே இந்த இடம் வரைக்கும் போகும். வரப்பு பாதை, வயல்னாலே உங்களுக்கு வரப்பு தான். சின்ன துண்டு வயல்கள்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக சேல்ஸுக்கு வராது. இது இப்போ சேல்ஸுக்காக வந்திருக்கு. அந்த தோப்பு தெரியக்கூடிய தோப்பு தான் நமக்கு வயலோட ஏரியா. முக்கியமாக வந்து இந்த கான் ஒன்று, அதாவது ஓடை கால்வாய், தண்ணீர் வரக்கூடிய கால்வாய் ஒன்று வாரது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டு. இன்னொரு வயலில் வந்து தான் நம்ம வயலுக்கு தண்ணி வரணும்னு இல்லை. இப்போ வயலாக இது யூஸ் பண்ண இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை இது ஒரு வரப்பு, வரப்பில் புல் அதிகமாக இருக்கனால அந்த வரப்பு தெரியல. சென்டரில் இருக்க வரப்பு, அப்படியே ரைட் சைட் அந்த தோப்பு வரைக்கும் உள்ள பார்டர். இல்லை பக்கத்தில் வந்து தோப்பு ஆக்கி வச்சுருக்கிறது போல் நீங்களும் இதை தோப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இதை தோப்பாக மாற்றிடலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சைடு பென்சிங் வந்து போட வேண்டாம். ஏன்னா பக்கத்தில் அவங்க போட்டாங்க. இந்த கால்வாய்க்கு சைடில் ஒரு பென்சிங் போட வேண்டியிருக்கும். கால்வாய் சைடு அந்த தோப்புலேருந்து கால்வாயிலிருந்து அப்படியே ஒரு பென்சிங் போட வேண்டியிருக்கும். மிக குறைந்த பட்ஜெட்டில் வந்திருக்குது. ஒரு சென்ட் 29,000, ஒரு சென்ட் 29,000, 21 சென்ட். தூரத்தில் தெரியுதான் நமக்கு ரோடு. ரோட்டிலேருந்து இப்போ 4வது வயலில் நம்ம நிற்கிறோம். தூரத்தில் நமக்கு தெரியுது தான் நமக்கு ரோடு. 4வது வயலில் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ இந்த வயல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொண்டு காணிக்கிறோம். இந்த மாதிரி ஸ்மால் சின்ன பட்ஜெட்லலாம் வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பேங்க் அடுத்த 15 வெள்ளிக்கிழமை 11 மணிக்கு எனக்கு வரும்.
சின்ன பட்ஜெட் வீடுகள் இடங்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த வயல் அப்படிங்கும்போது இது கிடைக்கும். எங்காவது வந்து ஒரு 10 வயலுக்கு உள் சைடு இருந்தால் உங்களுக்கு வந்து தூரம் நடந்து போகிறதுக்கு. இது 4வது வயல் தான்.
அதுவும் பக்கத்தில் கான் வந்துட்டுருக்குது. அதனால் எப்போவுமே தண்ணி நமக்கு இன்னொரு வயல் தாண்டி தான் நமக்கு வரணும் அப்படின்னு உள்ளது இல்லை. நமக்கு தேவையான டைம் நம்ம தண்ணி எடுத்துடலாம். தோப்புகள் அமைச்சிங்கன்னா உள்ளுக்க எப்பவும் தண்ணி உள்ளுக்க ஒரு நம்ம உள்ள ஒரு கான் தோண்டி போட்டாச்சுன்னா உள்ளுக்க நமக்கு அப்படியே ரோல் ஆகி இதே கால்வாயில் திருப்பி ரிட்டர்ன் விட்டுடலாம். பெஸ்ட்டு இடம். உங்களுக்கு தேவைன்னா எங்களை கால் பண்ணுங்கள். மொத்தம் 21 சென்ட், விலை 29,000. நன்றி, வணக்கம்.